மகாவிஷ்ணுவையே நம்ம மாதவன் அப்படின்னு சொல்றோம்னாக்கா, அவர் கிருஷ்ணரா அவதாரம் செய்யும் பொழுது மது வம்சத்துல அவதாரம் செஞ்சார். அந்த மது வம்சத்துல அவதார சகஸ்ரநாமத்துக்கு உரை எழுதுகின்ற பொழுது ரெண்டு அர்த்தம் சொல்றார். மா அப்படின்னா மகாலட்சுமி, தவக அப்படின்னா அவருடைய மணாளன், கணவன். ஆக மகாலட்சுமியினுடைய மணாளன் என்ற காரணத்தினால் அவருக்கு மாதவன் அப்படின்னு வந்திருக்கு. மா அப்படின்னாவே மகாலட்சுமி தான், செல்வத்தின் அதிபதி. இன்னொரு அர்த்தம் அவர் என்ன சொல்றாருன்னா, மா அப்படின்னா நாலேஜ், அறிவு. ஸோ இந்த மாதவன் அப்படின்னா அறிவுக்கு அரசன் அப்படின்னு சொல்றது. இப்ப நாரத பஞ்சரத்னத்திலையும் இதே கருத்து தான் வலியுறுத்தி சொல்லப்படுகின்றது. அதே சமயத்துல பார்த்தோம்னா ஸ்ரீமத் பாகவதத்துல எடுத்துட்டோம்னாக்கா வசந்த காலத்துக்கு மாதவன், மாதவ அப்படின்னா வசந்த காலம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த வசந்த காலம் வந்தா என்ன ஆகும்? புதுசா செடி கொடிகள் எல்லாம் பூக்கும், பழங்கள் எல்லாம் வரும், எல்லாம் இருக்கும். அதை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ கிருஷ்ணர் வந்தாருன்னா வசந்த காலம் வந்தா எப்படி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படுகின்றதோ, எங்கெல்லாம் கிருஷ்ணர் வராரோ அங்க கொண்டாட்டம் தான் இருக்கும், ஆனந்தம் தான் இருக்கும், மகிழ்ச்சி தான் இருக்கும், சந்தோஷம் தான் இருக்கும், இன்பமே என்னாலும் அப்படிங்கிற நிலை தான் இருக்கும். அந்த காரணத்தினாலையும் அவரை வந்து நாம மாதவ அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது இன்னொரு அர்த்தம் என்ன சொல்றாங்கன்னா எனர்ஜி. அந்த மா அப்படின்னாக்கா எனர்ஜி, அந்த தவகனா அதற்கு தலைவன். ஆக நமக்கு சக்தியை தரக்கூடியவர், ஆற்றலின் அரசன். முன்ன அறிவின் அரசன்னு சொன்னோம், அப்புறம் ஆற்றலின் அரசன். அப்படி பார்த்தோம்னா இந்த மாதவன் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ அர்த்தங்கள் இருக்கு. நம்ம அப்படியே சொல்வதை காட்டிலும் அந்த அர்த்தத்தையும் தெரிஞ்சிட்டு சொல்லும் பொழுது அதற்குண்டான பலன் இன்னும் கூடுதலா நமக்கு.